Hi guys, welcome to Muppadai Training Academy. So எல்லாருமே பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க தம்ப்நெயிலே SI case என்னாச்சு, பரிதவிக்கும் மாணவர்கள் கைவிடும் அரசு, இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு, என்ன முடிச்சு விடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருந்தோம். ஸோ தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. என்னன்னா ஒரு மிக மிக கஷ்டமான ஒரு விஷயம் தான். இந்த 2023 எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் எந்த நேரத்தில் விட்டாங்களோ அது இன்னுமே என்ன ஆயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரே பரேன்னு இழுத்துட்டே தான் இருக்கு. ஸோ அதுக்கு முடிவே இல்லாத மாதிரி ஒரு ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. ஏற்கனவே நீங்க விட்ட ரிசல்ட்ல வந்து ரிசர்வேஷன் ஒழுங்கா ஃபாலோ பண்ணலன்னு சொல்லிட்டு ரிவைஸ்டு ரிசல்ட் விட சொல்லி கோர்ட் கேட்டு அதுக்கான ரிவைஸ்டு ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ அக்டோபர் மாசத்துல போன வருஷம் அந்த 3 மாசம் அதுக்கே டைம் கொடுத்திருந்தாங்க. அந்த 3 மாசம் டைம் எடுத்துக்கிட்டு அக்டோபர் மாசம் பப்ளிஷ் பண்ண ரிசல்ட்லயுமே 41 மாணவர்கள் வெளியேற்றப்பட்ட ஒரு காரணத்தினால், அவர்கள் மேல்முறையீடு செய்த ஒரு காரணத்தினால் திருப்பியும் கேஸ் வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டு அவர்களுக்கான ரிசர்வேஷன் அடிப்படையில் நீங்க ஃபாலோ பண்ணிருக்கீங்களான்னு மறுபடியும் செக் பண்ணி, ஸோ கேசஸ்ல மறுபடியும் ஏதோ தவறுதல் நடந்திருப்பதாக கருதி தான் திருப்பியும் கோர்ட்ல கேஸ் ஹியரிங்ல இருந்தது. ஸோ அதை வந்து படிப்படியா விசாரிச்சு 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 நேற்று அதற்கு ஒரு தீர்ப்பு அளிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஏற்கனவே பப்ளிஷ் பண்ண ரிசல்ட் வந்து செல்லாது, அதாவது ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஒத்தி வைக்கப்பட்டுள்ளதுன்னா அதுல என்னென்ன ப்ராசஸ்லாம் நீங்க பண்ணீங்களோ அந்த எல்லா ப்ராசஸுமே நாங்க ஒத்தி வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ ஒத்தி வச்ச ப்ராசஸ் ஒத்தி வச்சுட்டாங்க. அதனால வந்து என்ன நடக்க போகுது, அடுத்ததை என்ன கட்டம் முடிவு எடுத்திருக்காங்க கோர்ட்ல அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, புதிய ரிசல்ட்டை நாங்க சொல்ற ஓய்வு பெற்ற நீதிபதியின் தலைமையின் கீழ் வந்து நீங்க என்ன பண்ணணும், ரெடி பண்ணணும். ஸோ இந்த முறை போர்டு நீங்க ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணக்கூடாது, அந்த ஜட்ஜ் என்ன ரிசல்ட்டை வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாரோ அதை தான் நீங்க பப்ளிஷ் பண்ணணும். அவர் தான் ரெடி பண்ண போறாரு, அவரை நீங்க அசிஸ்ட் பண்றதுக்கு அவருக்கான செலவுகள் எல்லாம் நீங்க ஏத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி கோர்ட் வந்து ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு. ஸோ முற்றிலும் எதிர்பார்க்காத ஒரு தீர்ப்பு இது. ஸோ எல்லாருக்குமே நீதி நியாயம் ஒன்னா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் இந்த முறை செமையா சொல்லியிருக்கு. இந்த படிதான் ரிசல்ட் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு ஜட்ஜுக்கே சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கு. ஸோ அவங்கெல்லாம் அதை ஃபாலோ பண்ணி தான் ரிசல்ட் வந்து இப்போ என்ன பண்ண போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமா ரெடி பண்ண போறாங்க. இதுல நிறைய பேருக்கு என்னென்ன டவுட்ஸ் இருக்குன்னா, இப்போ ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு, இதுல படிக்கணுமா நாங்க பசங்க, எங்களுக்கு எப்போ எக்ஸாம் வரும், ஆல்ரெடி அந்த பசங்க வந்து நாங்க பிசிக்கல்லாம் மறுபடியும் பண்ணணுமா, நாங்களாம் இன்டர்வியூ மறுபடியும் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருக்கீங்க. தெல்ல தெளிவா அந்த ஜட்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க, நீங்க எதையுமே மறுபடியும் எல்லாம் பண்ண போறது இல்லை. ஸோ உங்களுடைய ரிசல்ட் வந்து அந்த ரிசர்வேஷனை ஒழுங்கா ஃபாலோ பண்ணாததுனால தான் இப்போ வந்து என்ன பண்ணிருக்கோம், நாங்க கேன்சல் பண்ணிருக்கோம். ஸோ மறுபடியும் ரிசர்வேஷன் அடிப்படையில் நாங்க ரிசல்ட் வந்து என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா தயார் பண்ண போறோம். அந்த ரிசர்வேஷன் அடிப்படையில் தயார் பண்ணக்கூடிய ரிசல்ட் உங்களுடைய ரிட்டன் எக்ஸாமினேஷன்ல இருந்தே ஃபாலோ ஆகும். அதாவது உங்களுடைய எழுத்து தேர்வு அடிப்படையிலே 3 இது விஷயங்களை சொல்றாங்க. என்னன்னா, ஃபர்ஸ்ட் அவங்க சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜிடி வேக்கன்சியை ஃபில் பண்ணுங்க, ஜிடின்னு சொல்லக்கூடிய ஜெனரல் டர்ன் வேக்கன்சியை ஃபில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த ஜெனரல் டர்ன் வேக்கன்சில யாரெல்லாம் நல்ல மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறார்களோ, அதாவது 31% வேக்கன்சி கிட்டத்தட்ட, இந்த 31% வேக்கன்சில எந்த கம்யூனிட்டி ரிசர்வேஷன் எல்லாம் எதிர்பார்க்காம, காஸ்ட் ரிசர்வேஷன் எல்லாம் எதிர்பார்க்காம, என்ன அடிப்படையில் அவர்கள் மார்க் எடுத்திருக்காங்களோ அந்த மார்க் அடிப்படையிலும் ஃபர்ஸ்ட் ஜிடி வேகன்சியை ஃபில் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஜென்ரல் டர்ன்ல தான் ஏற்கனவே குழப்பங்கள் நடந்திருந்தது. இதுல சில கம்யூனிட்டிஸ்க்கு வந்து நம்மளால இடத்த ஒதுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு தான் கேசஸ் வந்து மேல்முறையீடுக்கெல்லாம் போயிருந்தது. ஸோ இதை ஃபர்ஸ்ட் ஃபில் பண்ணுங்க. அதாவது அவர்கள் எடுத்த மதிப்பெண்களின் அடிப்படையில் அவர்கள் பிசிஎம் ஆனா இருக்கட்டும், பிசிஆனா இருக்கட்டும், எஸ்சினா இருக்கட்டும், எஸ்சிஎனா இருக்கட்டும், எஸ்டினா இருக்கட்டும், எம்பிசினா இருக்கட்டும், இல்லைனா வந்து பிசிஎம் ஆனா இருக்கட்டும், யாரானா இருக்கட்டும், அவர்களும் முதல்ல ஜென்ரல் டர்ன் அடிப்படையில் அவர்கள் அதிகமான மதிப்பெண்களை பெற்றிருந்தால் அதை வச்சு நிரப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, பேக்லாக் வேகன்சிஸ் அடுத்து ஃபில் பண்ணுங்க. அப்போ எடுத்த உடனே கடைசியில எல்லாம் நீங்க போகாதீங்க. பேக்லாக், அதாவது போன 2022ல விடுபட்ட வேகன்சிஸ் பேக்லாக்ல சேர்த்திருப்பாங்களே, யாராவது ஜாயின் பண்ணல அப்படின்றா அந்த பேக்லாக் வேகன்சிஸ் அடுத்து ஃபில் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணுங்க, மீதம் இருக்கக்கூடிய ரிசர்வேஷன் வேகன்சியான மிச்சம் இருக்கக்கூடிய அந்த 69% ஃபில் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மூன்று விதமா அவங்க ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த அடிப்படையில தான் வரக்கூடிய ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்களும் என்ன பண்ணணும்னா ஃபில் பண்ணணும். அப்போ இந்த அடிப்படையில ஒவ்வொரு ஸ்டெப்பா ஃபாலோ பண்ணி ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணுங்க. அந்த லிஸ்ட் தான் ஃபைனல் ரிசல்ட். எப்பயுமே புதிதாக யாராவது இப்ப இனிமே உள்ள வருவாங்கன்னா அது வந்து டவுட் தாமா, கண்டிப்பா யாருக்குமே உள்ள வரதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா இது ரிட்டன் எக்ஸாம்லேயே தான் பண்ண போறாங்க, எழுத்து தேர்விலே தான் இந்த ரிசல்ட்டினுடைய மாடிஃபிகேஷன் பண்ண போறாங்க ரிட்டன் எக்ஸாம்ல. ஆனா ஏற்கனவே நம்ம அடிஷனல் கேண்டிடேட்ஸ் செலக்ட் பண்ணி பிசிக்கல்லாம் பண்ணிருக்கோம், ஞாபகம் இருக்கா உங்களுக்கே தெரியும். அதாவது அதிகமான கேண்டிடேட்ஸ் வந்து ஒரு சில பேர் எடுத்து பிசிக்கல் பண்ணதுக்குலாம் கூப்பிட்டு இருந்தாங்க. அப்ப அடிஷனல் கேண்டிடேட்ஸ் ஏற்கனவே செலக்ட் செய்யப்பட்ட வந்த காரணத்தினால அவர்களே அந்த அடிப்படையில தான் செலக்ட் ஆவாங்க. அப்ப அவங்களுடைய மதிப்பெண்கள் தான் அங்க என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா வேரி ஆகும். ஸோ அதனால யாருமே புதிதா உள்ள வரதுக்கு வாய்ப்பு இல்லை, இருக்கிறவங்களே தான் என்ன ஆக போறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஷஃபுல் ஆக போறாங்க. ஓகேவா? ஸோ ஏற்கனவே யாராவது நல்ல மதிப்பெண் பெற்று அவர்களுக்கு அவர்களுடைய கம்யூனிட்டி ரிசர்வேஷன்ல தான் வேலை கிடைச்சிருக்குன்னா அவர்கள் மேபி இந்த ஜென்ரல் டர்ன்ல போறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். ஒருத்தன் 92 மதிப்பெண் எடுத்து ஒரு பிசி மாணவன் அந்த பிசி கம்யூனிட்டிக்காரனுக்கு அவனுக்கு தான் அது வேலை கிடைச்சிருக்குன்னா அவனை இப்ப தூக்கிட்டு வந்து எதுல போடலாம், ஜென்ரல் டர்ன்ல போடலாம். ஸோ அதனால ஒரு பிசி காரன் உள்ள எக்ஸ்ட்ரா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒன்னு ஒன்னா நடந்து இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷனுடைய அடிப்படையில அவன் வந்து மேபி யாராவது, அது நடக்காது, மேபி யாராவது ஒருத்தர் புதுசா உள்ள வந்திருந்தாங்கன்னா அவங்க பிசிக்கல் பண்ண தவறி இருந்து அவங்க இன்டர்வியூ பண்ண தவறி இருந்தால் அவங்களுக்கு மட்டும் அந்த ப்ரொசீஜர் கேரி ஓவர் ஆகும். ஓகேவா? ஸோ மீத பேருக்கு எல்லாருமே பிசிக்கல் இன்டர்வியூலாம் முடிச்சு வச்சு அந்த மதிப்பெண்கள்லாம் உங்களுக்கு இருக்கு. ஸோ அடுத்தடுத்த டெஸ்ட்ல அவங்க எடுத்த மதிப்பெண்களின் அடிப்படையில் அவங்க எங்கெங்கெல்லாம் வராங்கன்றதை பார்த்துட்டு தான் என்ன பண்ண போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட்ஸை கொடுக்க போறாங்க. ஸோ இதுல சில கண்டிஷன்ஸும் போட்டிருக்காங்க. நேத்தே பார்த்தீங்க, பிஎஸ்டிஎம் சர்டிபிகேட் யாருமே ஒரு தடவைக்கு மேல யூஸ் பண்ணக்கூடாது. அதாவது ஒரு போஸ்ட்டுக்கு மேல. இப்போ ஆல்ரெடி ஒருத்தன் குரூப் 4ல பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வச்சு வேலை வாங்கிட்டான். அவன் இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள வரணும்னு நினைச்சு அவன் வந்து அப்ளை பண்ணியிருக்கான் அப்படின்னா அவன் வந்து பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டை யூஸ் பண்ண முடியாது, தமிழ் வழி சான்றிதழ் மூலமா வேலை பெற முடியாது. அப்படி பெற்றிருந்து ரிசல்ட் கொடுத்துருந்தீங்கன்னா கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்லையா ஆல்ரெடி டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ல பிசி ஆயிட்டான் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வச்சு, இப்போ நான் பிஎஸ்டிஎம் வச்சு இது போடலாமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது, நீங்க வந்து இதுக்கு கிடையாது, எஸ்ஐக்கு எலிஜிபிள் கிடையாது, பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் கேன்சல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு பக்கம்.
இன்னொரு பக்கம் இடையே ஏதாவது சர்டிஃபிகேட் கொடுத்து அதுக்கு அக்செப்ட் பண்ணி நீங்க மார்க் போட்டிருந்தீங்க, அந்த மார்க் எல்லாம் கேன்சல் பண்ணுங்க. அப்ப சில பேர் வந்து பிசிக்கல் போகும்போது அவங்களுடைய NCC, NSS இல்லைன்னா ஸ்போர்ட்ஸ் பார்ட்டிசிபேஷன் சர்டிஃபிகேட் வச்சு அந்த எக்ஸ்ட்ரா மார்க்ஸ் வந்து கிளைம் பண்ணிருப்பாங்க. அவர்களுடைய மதிப்பெண்கள் எல்லாம் கட் பண்ண சொல்றாங்க. அப்ளிகேஷன் டயத்துல என்ன நீங்க போட்டிருந்தீங்களோ, என்ன அப்ளிகேஷன்ஸ் அப்லோட் பண்ணிருந்தீங்களோ அதன் அடிப்படையில் மட்டும்தான் நாங்க மார்க் வழங்கணும். ஸோ இடையே ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் வந்துருந்துச்சுன்னா அதுக்கான மார்க்கை நீங்க கொடுக்காதீங்க, கட் பண்ணுங்க. அப்ப இது இந்த வருஷத்துக்காரங்களுக்கும் பொருந்தும். இந்த வருஷத்துக்காரங்களும் என்ன பண்ணணும், அப்ளை பண்ணும் போதே முதல்ல எல்லா சர்டிஃபிகேட்டும் என்னென்னலாம் இருக்கோ எல்லாத்தையும் அப்ளை பண்ணி காமிச்சிடணும். சும்மா கடைசியில் போய் நான் பிசிக்கல்ல காமிக்கிறேன் அதுல காமிக்கிறேன்னா மார்க் வந்து அலோ பண்ண மாட்டாங்க. இது இப்ப தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இந்த வருஷம் அப்ளை பண்றவங்களுக்குலாம். ஸோ இப்போ இவ்வளோ விஷயம் வந்து நம்மளை சுற்றி நடந்திருக்கு. இந்த SI கேஸ்னுடைய அப்டேட்டுக்கு 3 மாசம் டைம் கொடுத்துருக்காங்க. ரிட்டையர்டு ஜட்ஜ் தலைமையில் ரெடி பண்ணக்கூடிய ஒரு ரிசல்ட்டுக்கு பார்ப்போம், வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா நம்மளை பொறுத்த வரையும் எந்த அளவுக்கு ஒரு வேகமா இந்த ப்ராசஸ் வந்து ஒரு ஜூலைக்குள்ள, அதாவது இவங்க கொடுத்த 3 மாச கெடு வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 22 தான் முடியுதே. அப்போ ஜூலை 22க்குள்ள இவங்க அந்த ரிசல்ட் எல்லாம் பப்ளிஷ் பண்ணி வெப்சைட்ல பப்ளிஷ் பண்ணி அந்த 41 பேரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணி அடுத்து அவங்கள ட்ரைனிங் ஏற்றணும். அதுக்கு அடுத்து தான் உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தேர்வுகள் வரும். ஸோ இப்போ இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த தேர்வுகள் வரணும்னா இப்பத்துலேருந்தே நல்லா படிங்க. இது இன்னுமே உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு கடைசி கால கிரேஸ் பீரியட்னு தான் நான் சொல்லுவேன். இதை நல்லா படிச்சு நல்லபடியா அந்த வேலையை வாங்குறதுக்கு பாருங்க. ஏன்னா போட்டிகள் கடுமையாகி விட்டன. TNUSRB போர்டுமே ரொம்ப கடுப்புல தான் இருக்கும். என்னை எவ்வளோ பண்ண வச்சிங்க, சரி அடுத்த முறை கொஸ்டின் பேப்பர்லேயே வச்சு செய்யறேன்னு சொல்லிட்டு வச்சு செய்யலாம். ஸோ எல்லாத்துக்குமே ரெடியா இருந்து படிக்க ஆரம்பிச்சிடுங்க. அப்பதான் நம்மளால அந்த வேலையை கண்டிப்பா போய் தட்டி பறிக்க முடியும். அதனால be ready for everything and every, எல்லாத்துக்குமே ரெடியா இருங்க. ஸோ நம்ம பார்க்கணும், ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.